A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Erode மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே மாராயிபாளையத்தில் பட்டப்பகலில் ஊருக்குள் புகுந்து பண்ணையில் கட்டப்பட்டிருந்த ஆட்டை வேட்டையாடிய சிறுத்தை மலைக்குன்றின் மேல் அமர்ந்து ஓய்வெடுத்த வீடியோ வெளியாகியுள்ளது. தொடர்ந்து அச்சுறுத்தி வரும் சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்குமாறு வனத்துறைக்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.